நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது sks studio in Palakurichy.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வாடி போட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத்த மொத்த ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே. வாடி போட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. மூணு முடிச்சு போட்ட பின்னாலே கொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? இல்ல சோமுத்தா எல்லாரும் இங்கே இருக்கீங்களா? தெரியாம போச்சாப்பா. மழைக்காலத்து முடிச்ச பின்னால பார்க்க கூடாது, சட்டை மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது. புண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அடி புண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த புண்ணதான் புருக்கே சுந்தாரி. அடி புண்ணுக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த புண்ணதான் புருக்கே சுந்தாரி. மொதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. மொதராத்திரி முடிஞ்சு வந்து கண்ணீரில் குளிச்சேரி. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாடி பார்த்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாடி பார்த்தா நோகடிச்ச கிளியே. தண்ணி மேல சத்திய தொடாம ஒண்ண விட மாட்டேன். அது கட்டி எனக்காம தாடி கட்டுப்பட மாட்டேன். கெச்சு போட நம்ம நேரம் ஏட்டா நீ பேசு தள்ளி விட்டேன். கண்ட கெச்சு போட மாட்டியா? 10 மாசம் புள்ள வேற நானும் படுத்திட மாட்டேன். அடி பதுக்கிட மாட்டேன். ஆள கண்டு கோலைன்னா நினைச்சேன். அடி ஆள கண்டு கோலைன்னா நான் எல்லைன்னா உங்க
கேபிள் கேபிள்
ஆள கண்டு கோலைன்னா நினைச்சேன். நான் எல்லைன்னா உங்க நினைச்சேன். அரபாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதன நானு. ஒரு பாட்டில் உள்ள போனா முச்சாலாம் பேரு. அது பாடி போட்ட புள்ள வெளியே, வாடி போட்ட நோகடிச்ச கிளி. அடே வாடி போட்ட என் வாலி பக்கம்
ஏய்
நிறுத்துறா நிறுத்துறா.
குடியார பயல, எதுக்குடா ஓடுற?
இங்க வாரு. ஏய் இங்க இரு.
ஏய் உங்க அம்மாலே.
எங்கதான் வர்றப்ப? எங்க வர? உட்கார பேசாம. அதானே பார்த்தேன். ஏய்
ஏய் எதுக்குடா ஓடுற?
ஏன் ஓடனையா?
எதுக்குடா குடியார பயல பயந்துக்கிட்டு ஓடுற? நீ அடிச்சு போட்டுட்டு.
நீ அடிச்சா சரி, ஒருத்தன் குடிக்க வந்து அடிச்சேன்.
நான் என்ன அடிச்சேன்?
அவன் யாரவன்?
அதான் எங்க அண்ணன்.
இடம் தெரியா உங்க அண்ணனா?
ஆமா
இருக்கட்டும். ஏன்டி நல்லத்தானே பாடிக்கிறேன், திடீர்னு மேடல ஓட்ட அடிக்கிறிய?
சரி. ஏன் என்னைய போட்டு நீ அடிக்கலாமா?
அடிச்ச குடியார முன்னாடி அடி வாங்கணும் முடியும்.
என்ன அதுக்குடா வாங்கினாரு?
ஏய் இந்தடா, அடே அட குடிக்கிற பையல, உனக்கு அறிவு இருக்கானடா?
ஏய் யாரு?
சோத்த திங்கிற வேற திங்கிறியாடா?
நான் சோறுலாம் சாப்பிடுறதப்பா.
ஏண்டா ஏண்டா அக்கம் பக்கத்துல யாரையும் குடி இருக்கிறதா இல்லையாடா?
அண்ணே சொல்ற கேளுனே.
மணி எத்தனடா?
மணி 12.
12 மணிக்கு என்ன அந்த புள்ளைய போட்டு தள்ளி அடிக்கிற? என்னடா கேட்க பக்கம் ஆள் அடிப்பியா நீ?
எப்பா ஏன் சண்டைன்னு கேளுப்பா.
ஏன் சண்டை?
யாரு உங்க தங்கச்சி அக்கா வராது?
எங்க அக்காடா.
உங்க அக்காவா?
ஆமாடா.
ஆமா ஆமா
உங்க அக்கா என்ன கட்டி கொடுத்தீல்ல?
ஆமா.
எப்ப பார்த்தாலும் வீட்டுல குழம்புல சண்டை வருதுடா.
குழம்புல சண்டை வருதா?
ஆமாங்கிறல்ல.
ஏன்?
நேத்து ராத்திரி குழம்புல சண்டை, இன்னைக்கு ராத்திரி கிளம்பலன்னு சண்டை.
சரி. டேய் டேய் டேய், என்னடா சொல்ற?
4 மணிக்கு போயின்னா 3 மணிக்கு கிளம்பணுமா இல்லையா?
கிளம்பணும்லண்ணே.
ஆமாமா கிளம்பணும்ல.
அதை விட்டு விட்டு 5 மணிக்கு கிளம்பணும். எப்பறம் பசிக்கார நிப்பாட்டுவேன்?
சரி சரி, இந்த பிள்ளைக்கு இந்த போட்டு
சரி
இதுக்குன்னு நான் குச்சியை வச்சுக்கிட்டா தட்டம் போடி கிளம்பு கிளம்பு.
அடி, அந்த அடி அடிக்கிறீ, இந்த அடி அடிக்கிறியே.
சரி.
அண்ணா அந்த புள்ள இது ஒண்ணு 3 மாசம் முழுகாம இருக்கு. உன்னோட உன்ன யாரா பாக்குறது?
3 மாசம் முழுகாம இருக்காளா? இந்த கோயில அள்ளி வச்சுட்டே போயிருவான்டா.
என்னடா
தம்பி டெய்லியும் அடிக்கிறேன்.
ஏடா தொட்டு தாலி கட்ட புடிச்சு எனக்கு தெரியல மாசமா இருக்கிறது.
இரா குடியார பையல,
ஏடா ஏய்
என்னடா
யாரு உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்ல விடுற.
உனக்கு மரியாதை என்னன்னு சொல்லுங்க.
என்னை அடிக்கிறேன் நைட்டெல்லாம் வச்சு மிதிக்கிறேன், வச்சுக்கிட்டு ஒலட்டி விடுறேன்.
என்னடா
உலாட்டி விடுற விளையாட்டு புதுசா கண்டுபிடிச்சிருக்கேன்ப்பா. லேசா உலட்டுற விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கிறேன். அப்படிதான் உலாட்டி விளையாடுவோம்.
ஏண்டா 3 மாசம் கலைஞ்சா என்னடா ஆகுறது?
குழம்பு வச்சேன்னு சொன்னானே, என்ன குழம்புன்னு கேட்டியா நீ?
யாரா பதில் சொல்ற? சொல்றா.
3 மாசம் கலைஞ்சு வச்சுன்னா அடுத்த 3 மாசம் ஆக்கி விடுவோம். இப்ப என்ன 6 மாசம் ரெஸ்ட்.
3 மாசம் கலந்து போச்சா?
அடா நிகழ்ச்சி இல்லாம 6 மாசம் ரெஸ்ட் எடுக்க போறோம். ராஜகோபாலம் விட்டா சரி பண்றாப்ல. இது என்ன பெரிய விஷயம்?
ராஜகோபால் புரியாதே இருந்தாலும்
ஏய் சும்மா நிறுத்துறி, இன்னும் ரொம்ப பேசுறா.
சும்மா நிறுத்துற.
மேடையில போட்டு அடிக்கல
ஏய் உங்க அம்மாளே,
நம்மாலா?
உங்க ஓத்தாளே, உங்க அக்காளே கேட்டேன்னு சொல்லு முண்டை.
இது எந்த ஒரு பாஷமா? இருக்கட்டும். மேடையில போட்டு அடிச்சேன் நான்.
ஆமா வச்சு உன்னை மிதிச்சிருக்கணும்.
ரைட்டு, நான் யார் நினைச்சு அடிச்சேன்?
நீ தான் என் புள்ளுசேன்.
புள்ளிசனா?
ஆமா அழகு புள்ளுச்சேன்.
இருக்கட்டும் பரவாயில்ல. மரியாதையா சொல்லு, நான் யார்?
நீங்க தான் என்னைய தொட்டு தாலி கட்டினா புழுச்சேன்.
மத்த நான் படுக்க விட்டா தாலி கட்டுறாங்க. இங்க ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
ஏங்குறேன்
ஆனாலும் எப்பா சத்தி, உங்க அக்கால பாத்தியாடா? போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஒரு சூத்து பார்த்துட்டாடா.
என்னடா ஒரு சுத்தா கிச்சி கருத்தி அப்படித்தான் சொல்ல சொன்னேன்.
ஒரு சுத்து, போற ஊர்ல எல்லாம் மீன் நண்டுன்னு போட்டு நம்மள ஒரு சுத்து.
இன்னைக்கு நல்லா சாப்பாடு தான், பிஜாம இரு, மேக்கப் எல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆமா
இந்த லைட் வெளிச்சத்துல உன் முகரக்கட்டைக்கு பக்கத்துக்கு கீழே மூக்கு கீழே இருக்குல்ல வாய், மூக்கு கீழே இருக்குல்ல வாய்.
சரி, மூக்குக்கு கீழே இருக்க நல்ல வேலை என்னமோ அவர் வேற மாதிரி சொல்றாரு.
இல்லம்மா, அந்த லைட் வெளிச்சத்துக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு உன் வாய் எப்படி தெரியுமா இருக்கு?
சரி, எப்படியா இருக்கு?
பண்ணி சூத்து மாதிரியா இருக்கு.
உங்க வாயு பண்ணி அது மாதிரியே இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், மேல வர அடிக்கப்படாது.
வாட வச்சா என்ன பண்ணுவேன்?
யாராவது கை வச்சு கவட்டிய பொழந்துருவேன், பொழந்து. இருக்கட்டும்.
ஏய்
ஆமா,
ஏய்
போன் ஆல் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர் எவ்வளவு வாச்சாலும் 1500 தான் பேமெண்ட். யாராவது பேக் கொண்டு வாசிச்சியா ஸ்கெட்சு கார்த்தி 320 ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறான், அதையும் புடிங்கிட்டு போயிடுவான்.
வாச்சிய 120? ஆமா.
இருக்கட்டும், மரியாதையா சொல்லுனா யார்?
நீங்க தான் என் வீட்டுக்காரு.
வீட்டுக்காரரா? நான் எல்லாருக்கும் லைனை விட ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவர் என் வீட்டுக்காரர், இவர் என் வீட்டுக்காரர். என்னப்பா மரியாதையா சொல்றேன், யாருங்கிறேன்
இப்ப மரியாதையா உங்களை விளம்பரப்படுத்தணும்.
சொல்லுடி பாப்பா, மரியாதையா சொல்லு.
சொல்லிடுவா? டேய் முட்டா பயல, குடியார பயல, ஊர்ல போனவனே, வாங்கி குடிச்சவனே, நீ தாண்டா என் குடியார புருஷன்.
அப்படி மரியாதையா சொல்லி பழகுமா. இருக்கட்டும்,
உனக்கு தான் எதை சொன்னாலும் கோபமே வராதே.
இங்க என்ன நடத்துறியப்ப?
அப்படி வந்தா நீ மீசையை முறிக்கிறியா நீ ஆம்பளை?
மீசையை முறுக்க மாட்டேன், அழிஞ்சு போயிடும்.
ஏங்குற
மயில வரைஞ்சிருக்கேன், உன் வீராப்புல அழைச்சிட்டு போற கடை சும்மா அடிக்கிறது.
மெனக்கட்டு போட்டிருக்க.
சரி இருக்கட்டும், மேலே என்ன நடக்குது?
சரி, மேடையில என்ன கச்சேரி நடக்குது?
கச்சேரியா?
ஆமா ஆமா,
அப்படியா? யார் யார் பாடம் வந்திருக்கிறது?
டேய்
நம்ம ஹரிகரன் கச்சேரி.
ஓஹோ, வந்திருக்காக, வந்திருக்கிறீங்க.
அண்ணன் ராஜகோபால் அண்ணன் வந்திருக்காரு. ஆமா நான் வந்திருக்கேன். ஆமா நாங்களும் அப்புறம் என்ன கச்சேரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்டா.
ஓஹோ, எல்லாரும் பாட்டு பாட வந்திருக்கீங்க.
சுரேஷ் வந்திருக்காக, நாதஸ்வரம் வந்திருக்காக, கீபோர்டு வந்திருக்காக.
ஆமா
இவ்வளவு பேர் வந்திருக்காங்க.
ஓ ஓ சரி,
இல்லம்மா, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எதுக்கு வந்து இப்படி வெட்டித்தனமா உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியலையே.
எல்லாத்துக்கும் 150 ரூபா தான். எப்படி வெளியில சொல்லாதடா, உனக்கு அது கூட பசு கூட தர மாட்டாங்க.
150 கூட சொல்லாத, கூட சொல்லாத, 75 தான். சும்மா கூட போ, வாயா மூடி, ரொம்ப பேசாத. கச்சேரி நடத்துறதுக்கு யாரு பாட வந்திருக்கேன் என்னமா பேசுற?
எல்லாரும் தான் பாட வந்திருக்காங்க.
என்ன என் பாட்டு கேசவோட பாட போடுவாங்களா?
ஏன் நாங்க எல்லாருமே பாடுவோமே.
அப்படியா? நான் பாடுற பாட்டை பாடுறியா நீ?
ஆமா பாடுவேன்.
தம்பி ரெடியாவா? பாருங்க, பாடுற பாட்டை பால் நினைச்சு அவன் கொண்டு அப்படி ராஸ்கோனிய. இசை தமிழ் இசைத அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை இறைவா.
இசை தமிழ் செய்த அருஞ்சாதனை, நீ நீ ஏண்டா
ஆளை பிடிக்காதப்பா, அவன் விட்டு காலை பிடிப்பா. ஏண்டி ஏய் இந்த பாட்டு பிடியானாமான்னு என்னப்பா கழுத குஜ மாடி கத்துற ஏண்டி தவக்கல தவக்கல.
நீ வாங்குற சம்பளத்துக்கு நல்லா பாடுவ, நான் வாங்குற சம்பளத்துக்கு இப்படிதான்.
நீ பாடுறது எப்படி இருமா, நீ பாடுறது எப்படி மாறிச்சு? இந்த ராத்திரில தண்ணிக்குள்ள லேடிஸ் தவளையும் ஜென்ஸ் தவளையும் அப்படி இருக்கும்ல, அப்படி இருக்குடி முகரைய பாரு.
டேய் இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா.
ஏய் மகராஜா என்ன
அந்த பாடகர் நாங்க வந்திருக்கோம், அந்த பிள்ளை ஆடுற பிள்ளைய பாட சொன்னா அப்படித்தான்டா பாடணும்.
பாட சொன்னா எப்படி பாடு?
இரு, உனக்கு எனக்கும் போட்டி.
போட்டி
இந்த போட்டியில நான் ஜெயிக்கணுங்கிறவங்க கை தட்டுக்க.
இல்ல கை தட்டுங்க ஜோரா.
வெரி குட். இப்ப நம்ம ஜெயிக்கிறோம் யா.
நான் ஜெயிக்கணும்னு ஜோரா கை தட்டுங்க பொண்ணுட்டையா. ஆமா பாத்தியா, எங்களும் ஆளு எங்களுக்கு ஆள் இருக்கியா.
கடைசி இவனுக்கு கை தட்ட அப்புறம் ஏமாற போறிய. நீ வேணா பாட்டை பாடு, இப்ப பாரு போட்டியா. பாடுற பாடு
நாங்க பாடுவோமியா.
பாடிடுவோம் பங்காளி, பாடிடுவோமா?
ஆஹா
பாடிடுவோமா? ரெடியா?
பாடு.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துனா.
மத்தவங்க எல்லாம் மண்ணெண்ணையும் பெட்ரோலை ஊத்துறாங்க. தம்பி வேட்டியை உருட்டி அம்மனை கட்டையை விட்டுருவே, அரிகரனையும் உன்னையும் சேர்த்து பாத்துக்கிற ராஸ்கல்.
ஏய்
வேற பாட்டு பாடுங்கடா.
நாயா எனக்கு எது தெரியலையே.
2 வருஷம் பைத்தியமா இருந்து இன்னைக்கு தான் மேடைக்கு வந்திருக்கு. நான் யாரும் முகரைய பாரு.
மகரே
வேற பாட்டு பாடுங்கடா.
வடவா.
நெக்ஸ்ட்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
அதுல 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா? இருக்காதா? என்ன இருக்கும்டாங்களா?
டேய் இப்படி நக்கல் பண்ணி வச்சுக்கவே.
ஓ தப்பா சொல்லிட்டாங்க. ஏய் நீ வேற பாட்டு பாடு, எனக்கு பிடிக்கல.
சரி விஜய் பாட்டு பாடவா?
விஜய் பாட்டு, தளபதி பாட்டு பாடுற எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
தளபதி பாட்டு பாடவா?
பாடு பாடு பாடு.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
மத்தவங்கெல்லாம் பாட்டு மூக்குலையும் பேக்லையுமா கேக்குது, இவனுக்கு மட்டும் காதுல கேக்குதாமியா பாட்டு.
ஏய் நான் பாடுறேன்.
டேய்
நீ நீனா
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
ஏன் உனக்கு திக்கு வாயா? என்னடி பாட்டு?
ஏய் நீ விஜய் பாட்டு நக்கல்,
உம்மா
மரியாதை அவ்வளவுதான்.
எம்ஜிஆர் பாட்டு பாடவா?
தலைவன் பாட்டு, பழைய தலைவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா தம்பி.
ஆமா ஆமா.
ஏய் தூக்காத
எதுக்குடா காலை இங்க தூக்குற?
தம்பி
ஏய்
தூக்காத,
சரி பாடு பாடு பாடுறா பாடுறா.
சரி பாடவா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
உண்மைதாங்க, இவர் நம்ம வீட்டு பிள்ளைதான். கூட்டி போய் செருப்பு கொண்டாடிங்க, விளக்கமாறு கொண்டாடிங்க. உங்க பாப்பா பாய் போச்சு நல்லா பட்டக்ஸ் கழுவி விடுவாரு, கூட்டிட்டு போங்க.
எந்திரா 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 எந்திரா.
இந்த கச்சேரியை முடியல, அதுக்குள்ள எல்லாரும் எங்க இருக்கு பிச்சு விட ராசு கொண்டு பாட்டா
இது பாட்டு.
ஏய் கடைசியா ஒரு பாட்டு பாட போறேன், பாடவா?
சொல்லிட்டு பாடுங்கடா. பாடு பாடு.
கண்ணதாசங்கார கூடி
மைக்க நேரா புடி, இப்படி புடி. முகரே அப்புறம் வந்துடுறாங்க.
கண்ணா என் சேல கீழே கட்ட ரொம்ப புகுந்துருச்சு, எதுக்கு
நாசுக்கு என்னம்மா உண்மையில எவ்வளவு மரியாதை வச்சிருந்து இப்படியா பாட்டு பாடுறது? இந்த பாட்டெல்லாம் சரியில்லை. வாப்பா தம்பி.
இருக்கஞ்செடியோர இருக்க பிடிக்கணுமாமா?
கருவ காட்டுக்குள்ள கட்சி கருத்தைய கட்டி பிடிப்போமா?
ஏன் அவர் நான் பிரியா இருக்காரா?
பிரியதமா உட்கார்ந்து இருக்கேன், எதுக்கு வந்திருக்க?
ஐயோ ஐயோ ஒண்ணுமே போடல.
ஜட்டி போட்டு.
சட்டி ஓட்டுருக்காடாவா? இம்மா பெரிய சட்டி ஓட்டுருக்காடா, கருப்பு சட்டி பாத்துருக்காண்டா உள்ள. சட்டி ஒரு முக்கியமான மட்டும் முன்னாடி வாங்க.
என்ன என்ன முக்கியமான விஷயம்?
நம்ம சாப்பிடும் போது ஏந்திரமா பூமியை பத்தியே சாப்பிடுறோம்.
நமக்கு சாப்பாடு பூமியில இருந்து கிடைக்குது. அதனால பூமி தாயை வணங்குறதுக்காக பூமியை பார்த்து இப்படிதான் சாப்பிடுறோம். நம்ம தண்ணி குடிக்கும் போது ஏன் தெரியுமா ஆகாயத்தை பார்த்து தண்ணி குடிக்கிறோம்?
ஆமா, அப்படிதான் குடிப்போம்.
நமக்கு ஆகாயத்தை வணங்குறதுக்காக மேல பார்த்து தண்ணி குடிக்கிறோம்.
ஆமா, மேல தண்ணி வருது.
சரியா? இது ரெண்டு விஷயம் தான் முக்கியமான விஷயம்.
சரி, என்ன?
இந்த சரக்கு அடிக்கிற பங்காளி ஏன் தெரியுமா கண்ணை மூடிக்கிட்டே சரக்கு அடிக்கிறது?
நானும் பாத்திருக்கேன். நான் பண்ணைக்காரிங்க அப்படிதான் குடிப்பாங்க.
அப்படி இல்லப்பா, கண்ணை மூடிக்கிட்டே ஏன் தெரியுமா சரக்கு அடிக்கிறது?
என்ன, எதுக்கு?
சீக்கிரமா கண்ணை மூடிட்டேன்.
அடா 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 அடா, கை தட்டுங்கயா ஜோரா. அடா அடே அப்பா, அருமை அருமை அருமை.
வேற அதுக்கு தானே. அப்படித்தானே இருக்கு. அடிவாடிய கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவல்ல, அடி அள்ளி போல கள்ளி நான் வந்த போற தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி, சொல்லிட்டு போடி. அடி வாடிய கருத்த புள்ள, அடி வாடிய கருத்த புள்ள, ரெண்டு நாளாக உறக்கவல்ல. அடி வாடிய கருத்த புள்ள, ரெண்டு நாளாக உறக்கவல்ல. அடி அள்ளி போல கள்ளி வந்த போற தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு போடி. அடி அள்ளி போல கள்ளி வந்த போற தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு போடி. அடி வாடி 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 அடி என் கருத்த புள்ள, ரெண்டு நாளாக உறக்கவல்ல. அப்படி பாட்டெடுத்து பாடி வாரேன் அங்க பாட்டு நீ இளவரச பாட்டுக்கு அதிர்ந்து வேட்டியா இத்த இத்த நான் பாட்டெடுத்து பாடி வாரேன் நமக்கு பாட்டு நீ இளவரச பாட்டுக்கு அதிர்ந்து வேட்டி யாரு துணையும் இல்லை எனக்கு நிகரு யாரு வல்லே குடும்ப உடம்புக்குள்ள என்னைய சைக்கையவனுகில்லே. ஓடி பாரு அடி பாடு நீ ஓட்ட போட்டு போடு எனக்கான ஒரு கூட்டம் ஒரு மேளம் கொட்டி ஆட்டம் போடு. வாடி ஆடி வாடி ஆடி வாடி கருத்த புள்ள, ரெண்டு நாளாக வர கவலை. ஆடி வாடி கருத்த புள்ள, ரெண்டு நாளாக வர கவலை.
கைதட்டி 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 உற்சாகம் செய்த அத்தனை என் உள்ளங்களுக்கு மாமா நன்றி தெரிவித்துக் கொண்டு இறங்கில் ஏற்பமான பாடலை தர.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.